சிவனின் அம்சத்தில் பிறந்த இந்த நாலு ராசிக்காரர்கள் யார் யார், அவர்கள் செய்ய வேண்டிய தானம் என்னது அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். சிவபெருமான் பாத்தீங்கன்னா வேண்டியவர்க்கு வேண்டிய வடிவத்துல வரக்கூடியவன். இததான் காரைக்கால் அம்மையார் வந்து இந்த இத எக்கோலத்து எவ்வுருவாய் எத்தவங்க செய்வார்க்கும் அக்கோலத்து அவ்வுருவேயாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, அவனே இருசுழர்த்தி ஆகாசமாவான், அவனே புவிப்புனல் காற்றாவான், அவனே இயமானானாய் அட்டமூர்த்தியுமாய் ஞானமாயனாகி நின்றானும் வந்து அப்படிங்கிற பாடல்ல காரைக்கால் அம்மையார் சொல்றாங்க, ஞாயிறு திங்கள் ஐம்பூதங்கள் உயிர் ஆகிய எட்டும் அவனே. அததான் அட்டமூர்த்தி அப்படிங்கிற சொல்லால குறிப்பிடுறாங்க. இயமானன் அப்படின்னா உயிர்னு அர்த்தம். சிவபெருமான் வந்து எவ்வுருவில் இருக்கிறான் என்று சொல்லவே இயலாது, எல்லா உருவிலும் இருக்கிறான், அவன் ஒருவராலும் அறியப்படாதவன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமான்ல இருந்துதான் எல்லோருமே வந்தவங்க, அவங்களோட அம்சம்தான் நம்ம எல்லாரும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சிவனோட இதுல இருந்துதான் அனைத்து கடவுள்களுமே பிரிந்தார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எல்லோருமே சிவனோட அம்சம்தான். ஆனாலும் ஒரு சில ராசிக்காரர்கள் மட்டும் சிவபெருமானோட அருளை எளிதில் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவபெருமான் அன்பிற்கு அடிபணிவான், செருக்குற்றவரை சீறி அழிப்பான், அடியவரை காக்கும் பொருட்டு எதனையும் செய்யும் அருள்மிக்கவன். இருபது தோள்களை உடைய ராவணன் சிவபக்தன், இசைக்கலைஞன், தன் இசைத்திறத்தால் இறைவனையே தன் வசப்படுத்தும் ஆற்றல் மிக்கவன். அப்படிப்பட்ட ராவணனோ செருக்குற்ற போது இறைவன் அவனை தண்டித்தான். அடியும் முடியும் காணாம திருமாலும் பிரம்மனும் சிவன் பெருமை உணர்ந்து அவனை மகிழ்ந்தேத்தினர். காலம் தவறாது உயிர்களைக் கொல்லும் யமன் மார்க்கண்டேயன் உயிரை எடுக்க முற்பட்டான். தன்னையே சரணடைந்த மார்க்கண்டேயனுக்காக யமனையே உதைத்த கால்களை உடையவன் இந்த சிவபெருமான். சிவன் தான் அனைத்துக்கும் ஆதாரம். கல்லுக்குள்ள இருக்கின்ற தேரைக்கும் உணவளிக்கக்கூடியவன் இறைவன். அவனின்றி ஓரணுவும் அசையாது. இந்த பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய சிவபெருமான் வந்து சில ராசிகளுக்கு தாம் வாழ்நாள் முழுவதுமே கருணையும் சிறப்பு அருளையும் பொழிகிறார் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. அந்த சிவனின் நல்லருளை இயற்கையாகவே வாழ்நாள் முழுவதும் பெறக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத தெளிவா இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்கு உகந்த நாளா சொல்லப்படுவது திங்கட்கிழமை. பொதுவா சிவபெருமான் வந்து ஒரு அபிஷேக பிரியன். அப்ப இந்த சிவபெருமானுக்கு வந்து திங்கட்கிழமையில அபிஷேக பொருட்களை நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா சிவபெருமானோட திருவருளை நல்லருளை இயற்கையாகவே எல்லாருக்குமே தந்துடுவாரு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. அதே மாதிரி நீங்க ஒரு சிவபக்தரா இருந்தா கமெண்ட்ல வந்து ஓம் நம சிவாயா அப்படின்னு வந்து கமெண்ட்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. சிவனோட அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். இப்ப நம்ம பதிவை பார்க்கலாம். சிவனோட அம்சத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா முதல்ல கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க மாதிரி இருப்பாங்க.
அதற்கு பிறகு சிவன் மேல ஈடுபாடு கொஞ்சம் காணப்படும். அதன் பிறகு மேலும் மேலும் சிவன் மேல நம்பிக்கை அதிகமாக காணப்படும். ஆனா சிவனோட அம்சத்துல பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு வந்து தடங்களும் தடைகளும் சோதனைகளும் நிறைய ஏற்படும். இதற்கு காரணம் வந்து சிவபெருமான் வந்து எப்பொழுது ஒரு மனிதரை நேசிக்க ஆரம்பித்து விட்டாரோ, எப்பொழுது அவரோட அருளை கொடுக்கலாம்னு நினைச்சிட்டாரோ, அப்ப வந்து அந்த மனிதரை வந்து ரொம்ப சோதித்து பார்ப்பார். பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கிய சிவபெருமான் வந்து சில ராசிகளுக்கு மட்டும்தான் தாம் வாழ்நாள் முழுவதும் கருணையும் தன்னோட சிறப்பு அருளையும் பொழிகிறார். அப்படி சிவனின் நல்லருளை இயற்கையாகவே வாழ்நாள் முழுவதும் பெறக்கூடிய ராசிகள்ல முதல்ல யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மேஷ ராசி. பொதுவா இந்த ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக செயல்பாடுகள்ல ஈடுபடுவது ரொம்ப பிடிக்கும். தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். தங்களால் ஒரு காரியத்தை செய்ய இயலாத போதும் அதனை மற்றவர் நலனுக்காக மற்றவருக்காக அந்த வேலையை வந்து தான் வந்து சிறப்பா செஞ்சு முடிப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவர்கள் மிகுந்த வாக்கு சாதுரியம் மிக்கவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுவார்கள். தன் அன்புக்குரியவர்களுக்காக எந்த துன்பம் நேர்ந்தாலும் பிரதிபலன் பாராமல் உதவுவார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆறுமுகம் என்ற வைத்தியநாதன் என்று அழைக்கக்கூடிய முருகபெருமானின் ராசியும் மேஷ ராசிதான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு சிவபெருமானின் அருளும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பொதுவாக இந்த ராசியில் பிறந்தவர்கள் சிவபெருமானிடமும் முருகபெருமானிடமும் அதீத பக்தி வைத்திருப்பார்கள். இவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் சிவபெருமான் வழிபாடு செய்தால் அதிக நன்மை ஏற்படும் என சொல்லப்பட்டுள்ளது. இந்த ராசிக்காரர்கள் திங்கட்கிழமையில் அன்னதானம் செய்து எம்பெருமானின் ஆசீர்வாதத்தை மேலும் பெற்றுக்கொள்வதன் மூலம் உங்களது வாழ்க்கை சிறப்படையும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது கடகராசி. இந்த ராசிக்காரர்கள் அம்பாளின் அம்சம் பொருந்தியவர்கள். அதாவது சந்திரன் பார்வதியின் அம்சம் பொருந்தியவர்கள். பார்வதியின் அம்சம் பொருந்திய கடகராசியை சிவபெருமானுக்கு மிகவும் பிடிக்கும் என சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் அனைவரது கஷ்டத்தையும் புரிந்து நடந்து கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் அதிக தாய்ப்பற்று கொண்டவர்களும் இவர்கள்தான். மற்றவர்கள் மனம் நோகும்படி கஷ்டப்படும்படி ஒருபோதும் நடந்து கொள்ள மாட்டார்கள். இவர்களுக்கு கடன் வாங்குவது என்பது அறவே பிடிக்காத ஒரு விஷயம். பெற்றோர்கள் கடன் வாங்கி இருந்தாலும் தனது சொத்துக்களை விற்றாவது அந்த கடனை அடைத்து விடுவார்கள். பார்வதியின் அம்சம் பொருந்திய இந்த ராசிக்காரர்கள் மீது சிவனின் பார்வை படாமல் போகுமா என்ன? அடுத்தது, இவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கஷ்டப்படும் பெண்களுக்கு உதவி செய்வதன் மூலம் அதிகப்படியான பலனை பெற்றுத்தரும் என சொல்லப்பட்டுள்ளது. அதாவது உடல் ஊனமுற்ற பெண்கள், படிக்க முடியாத பெண் குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்து வந்தால் சிவனின் அருளை மேலும் பெறலாம் என சொல்லப்பட்டுள்ளது.
அடுத்த ராசி யார் என்று பார்த்தால் கன்னி ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுதும் கள்ளம் கபடம் இல்லாத மனம்தான் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் யார் எதனை சொன்னாலும் அப்படியே அதை நம்பிவிடுவார்கள். இந்த ராசியின் அதிபதி புதனாக இருப்பதனால் இந்த ராசிக்காரர்கள் அறிவாற்றல் உடையவர்களாகவும் புத்திசாலித்தனம் அதிகம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். தன்னிடம் இருக்கும் பொருளை ஒருபோதும் இல்லை என்று சொல்லாமல் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவதில் சிறந்தவர்கள் இவர்கள்தான். முடிந்தவரை மற்றவர்களுக்கு நன்மை மட்டுமே செய்யக்கூடிய இந்த ராசிக்காரர்களும் எம்பெருமானுக்கு மிகவும் பிடித்தவர்களாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த ராசிக்காரர்கள் எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் பசுவிற்கு தானம் அளிக்கலாம். குறிப்பாக அகத்திக்கீரை, வாழைப்பழம் போன்ற பொருட்களை பசுவிற்கு வாங்கி கொடுக்கலாம். அது மட்டுமல்லாமல் கோதுமையாலான உணவினை தானம் செய்வது மிகுந்த பலனை பெற்றுத்தரும். அடுத்தது சிவனின் அருளை எளிதாக பெறக்கூடிய ராசி யார் என்று பார்த்தால் கும்பராசி. உழைப்பையே உயர்வாக நினைத்து கொண்டிருக்கும் பூரண கும்பத்தோடு வாழும் தகுதி பெற்றவர்கள்தான் இந்த கும்பராசிக்காரர்கள். இவர்கள் எவ்வளவு கடினமான வேலையையும் எளிதில் செய்து முடித்து விடுவார்கள். இவர்கள் அன்பான சாந்தமான தோற்றம் கொண்டவர்கள். ஆனால் எல்லோரையும் வெகுளித்தனமாக நம்பிவிடுவார்கள். எல்லோரும் நல்லவர்கள்தான் என்ற நம்பிக்கையை வைத்து உதவியை செய்துவிட்டு ஏமாந்து நிற்கும் இவர்களையும் எம்பெருமானுக்கு மிகவும் பிடிக்குமாம். அடுத்தவங்க சந்தோஷமா இருக்க இவர்கள் கடன் வாங்கி செலவு செய்வார்கள். இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள்தான் இந்த ராசிக்காரர்கள். ஆனால் கடைசியில் இவர்களுக்கே பிரச்சனை திரும்பும் என்பது கூட தெரியாத அளவிற்கு வெகுளித்தனம் கொண்டவர்கள். இந்த ராசிக்காரர்கள் திங்கட்கிழமையில் உங்களால் முடிந்த உதவிகளை ஏழை எளியவருக்கு செய்யுங்கள். அன்னதானம், ஆடைதானம் போன்ற பொருட்களை இல்லாதவர்களுக்கு தானம் செய்வது உங்களது வாழ்க்கையை மேலும் வெற்றி பாதையில் அழைத்து செல்ல உதவியாக இருக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இது போன்ற வேறு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.